அப்பா வந்துச்சுங்க. வந்துச்சுங்க. மாஸ் வந்துருனான்ப்பா. அடடே ரிவர்சிங்கா இருக்கு. இன்ஸ்பிரஷன். என் இன்ஸ்பிரஷன் என்னப்பா? அப்பா. அப்போ நான் சொல்றேன் அவர் டைட் ட்ரைலர் லாஞ்ச் கூட சொன்ன மாதிரி இங்க தண்ணி மேய் வருது எல்லாரும். ஒவ்வொரு ஃபேமிலி அப்பா சாப கூட காசு போறோம். அப்படியே ஒரு ஃபேமிலிய அவர் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சம்பாதிச்சு அதெல்லாம் உத்தர ஆக்சுவலி உத்ரா என்னோட பிரதர் கிடையாது என்னோட கசன் என் பெரியமா பையன் என் ஜத்தி பையன் ஸோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து மேரேஜ் மேரேஜ் பண்ணிட்டாங்க ஸோ அவரோட அப்பா வந்து சுமாராக படிப்பார் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா படிப்பை விட்டு கூலி வேலை பார்த்து என் அப்பா சம்பாரிச்சு கொடுத்து நீ நல்லா படிக்க நீ படி சொல்லி எங்கள் அப்பா படித்து ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஸோ எங்கள் அப்பா வந்து ரோல்

పెరి ఇ మూఫ్ పటేల్ ఏర్ అప్పుడు సో అంత చిన్న లైఫ్ మిస్ పొందా యోసి నెరవేరే పేర్ కాస్ పంట అని పోయే అంత మాది నేషన్స్ వరంబోదు పండు పర్వాలేదు ಅಟ್ಲೀಸ್ ಪಾಪ ಲಾಸ್ಟ್ ವರಿ ಕೇರಟರ ಸೊ ಎದು ಎಕ್ಸ್ಪೀರಿಯನ್ಸ್ ಇದೆ ಇನ್ನೊಂದು ಹೀರೋ ಪರೀಕ್ಷೆ ಸಂತೋಷನ ಎಂಜಿನಿಯಾಗಿ ಪಡೆದ ಸೊ ಅಂದ ನಾಲ್ಕು ವರ್ಷದಲ್ಲಿ ಎಂಬ ಕಲಿಯು ಸಂತೋಷ್ ಎಂಟರ್ ಅವರು ಬ್ಯೂಟಿಫುಲ್ ಲವಲ್ ಫೇಮಿ ಅವ அவங்க அப்பாவுக்கு அண்ணனுங்கிறேன் ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காரு கண்டிப்பா இங்க சொன்னா அவரையும் நினைச்சு சொன்னேன் எங்களோட பெட்டர் ஆக்டரா இருக்கிறேன் ரொம்ப ஹாப்பியா இருக்கா मुड़ीला ही डिजर्व्स इट अदा बोल बोल रहा हूँ एंड कहीं पर वो रिकॉर्डिंग्स नो मिल के अभियान का नाला हम से विशेष नहीं जाए कर सकते बट अगर वो वैल्यू है ना हम उनको नाला भी भूल गया एंड अगर वो ये जा हम लोगों का सक्सेस हैं 20 का ट्यूटर हो गया तो वो लोगों ouais को आफ्टर करेगा करेगा। ओके 20 का जब लोगों को बुक आप आए तो फिर तेरा मैं ये बात तो करना है चल नमः अल्कादी टू इन इंडिया 20 का हार्ड टेकल अरे वो लोगों को दाबियों 20 का सक्सेस आ गया है अरे 20 का आता है तो जिंदगी सपोर्ट సబ్జెక్ట్ అంటే angle request వస్తుంది ప్లస్ విక్స్టం ఉండబడడం వలన విసుతుడు డిపార్ట్మెంట్ కల అది కాయని ఎలా మొదలు పెచించుకుం క్యాంపస్ మార్తిన కర్పస్ ఎండియక అడ్మిషన్ స్కోల్ మీద ఐటి